சீமான்லாம் பார்த்தாக்கா இஷ்டத்துக்கு சந்த நேரங்கள்ல என்னத்தையாச்சும் ஒண்ண பேசுறாரு.
ம்.
உசிலம்பட்டியில மூக்கையாத்தவர் எங்க தாத்தா எங்க பாக்கா அப்படின்னு இருக்கிறது. அவன் பழனி பாப்பாக்கா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாரு. நீங்க இல்லாததெல்லாம் சொல்லும்போது சங்கடமா இருக்கு.
பொய் சொல்ல ஆமாமா.
அண்ணாதுரைக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் மூக்கையாத்தேவர் அப்படின்னு பேசுறாரு.
ஆ.
எம்ஜிஆருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சார் மூக்கையாத்தேவர்னு சொன்னா அது செல்லும்.
சொல்லு.
அது வந்து அரசியலே தெரியல, வரலாறு தெரியலன்னு அர்த்தம்.
தெரியல. ஆ.
தென் சென்னை பார்லிமெண்ட்டுக்கு தான் போட்டு படிக்கணும்.
போட்டு ஆமாமா.
அவரு சீமானெல்லாம் அவரு அவங்க ஏதோ காளிம் தன்னை வீட்டுல கல்யாணம் பண்ணிவிட்டாரு.
ஓகே, ஓகே. அப்ப வந்து
அது உங்களுக்கு ஒரு பக்கம் கஷ்டமா கூட தொலை. இந்த இதுகளையெல்லாம் தெரியாம இவங்க பாட்டுக்கு இன்னும் வாயில வந்ததெல்லாம் பேசுறது. சீமானெல்லாம் பார்த்தாக்கா இஷ்டத்துக்கு சந்த நேரங்கள்ல என்னத்தையாச்சும் ஒண்ண பேசுறாரு.
ம்.
உசிலம்பட்டியில மூக்கையாத்தவர் எங்க தாத்தா எங்க பாக்கா அப்படின்னு இருக்கிறது. அவன் பழனி பாப்பாக்கா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாருன்னு.
ம்.
அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருந்துருந்தாருன்னா அன்னைக்கு எங்க தலைவர் அவ்வளவு கொண்டாடி இருந்திருப்பாரு.
ஆ.
அந்த பையன் அன்னைக்கு வந்து பதினெட்டு வயசு பையன் பழனி பாபா.
பழனி பாபா.
தேவர் மூக்கையா தேவர் ரூம் இருபத்தேழாம் நம்பர் ரூமும் அந்த மவுண்ட் ரோடு தர்கா தவிர அவருக்கு போக்கிடம் கிடையாது பழனி பாபாவுக்கு.
யாருக்கு? பழனி பாபாவுக்கு. ம்.
தேவர் மூக்கையா தேவர் ரொம்ப விசுவாசமா இருந்தார். அது வேற.
ஆ.
நீங்க இல்லாததெல்லாம் சொல்லும்போது சங்கடமா இருக்கு.
பொய் சொல்ல ஆமாமா.
அண்ணாதுரைக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் மூக்கையா தேவர் அப்படின்னு பேசுறாரு.
ம். ஆ.
அது வந்து அரசியலே தெரியல, வரலாறு தெரியலன்னு அர்த்தம்.
தெரியல. ஆ.
அந்த தேர்தலில் தே வந்து தேவர் மூக்கையா தேவர் அந்த கூட்டணி அமைச்சாரு.
ம்.
அதுல வந்தாலும் கூட அண்ணாதுரைக்கு ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கை கிடையாது.
ம், ம், ம்.
அவர் தென் சென்னை பார்லிமெண்ட் தேர்தலில் தான் போட்டி போட்டார், சட்டசபைக்கு போட்டி போடல அண்ணாதுரை.
அண்ணாதுரை. ம், ம்.
தென் சென்னை பார்லிமெண்ட்டுக்கு தான் போட்டு படிக்கணும்.
போட்டு ஆமாமா.
அவரு சீமானெல்லாம் அவரு அவங்க ஏதோ காளிம் தன்னை வீட்டுல கல்யாணம் பண்ணிவிட்டாரு.
ஓகே, ஓகே. அப்ப வந்து
அது உங்களுக்கு ஒரு பக்கம் கஷ்டமா கூட தொலை.
இல்ல அப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒரே நடந்தது.
ஒன்னா தான் நடந்தது. எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒன்னா தான் நடந்தது.
அப் Okay, okay. ம்.
எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒன்னா தான் நடந்தது. அதுக்கு பின்னாலதான் தனித்தனியா நடக்குது.
ம்.
அப்ப தென் சென்னை பார்லிமெண்ட்டுக்கு தான் ஒரு நாம முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படின்னாக்கா எம்எல்ஏவுக்கு போட்டி போட்டிருக்கலாம், எம்எல்ஏ போட்டிருக்கலாம்.
ம், ம், ம். ஆமாம். ம்.
ஆஹ் தென் சென்னை பார்லிமெண்ட்டுக்கு தான் போட்டி போட்டார். வெற்றி வந்துருச்சு, அபரிமிதமா ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன பண்றாங்க, மெஜாரிட்டி திமுக கூட்டணியில வந்து அதுலயும் கூட ராஜாஜி கூட்டணி மந்திரி சபை தான் வரணும் அப்படின்னு விரும்பினார்.
ம்.
கூட்டணி எல்லாரும் சேர்ந்து தான் ஜெயிச்சிருக்கிறோம், ஆட்சி அதிகாரத்துல சிங்கிள் பார்ட்டி மெஜாரிட்டின்னு திமுகவுக்கு மட்டும் மந்திரி ஆட்சி இதுல இருக்கக்கூடாது.
ம். ம்.
சுதந்திரா ஃபார்வர்ட் பிளாக் எல்லா கட்சிகளும் சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எல்லாருக்கும் மந்திரி பதவிகளையும் பகிர்ந்து கொடுக்கணும்னு ராஜாஜி பேசிக்கிட்டு இருந்தார்.
ம். ம். ம்.
அப்படி ஒரு அதுகள்லாம் இருந்தது. அப்போ அந்த ஆட்சி அமைஞ்ச உடனே என்ன பண்றாங்க, இப்போ இதை அண்ணாதுரையை தலைவரா திமுக தேர்ந்தெடுத்துருச்சு.
தேர்ந்தெடுத்துருச்சு.
தேர்ந்தெடுத்துருச்சா அப்ப அவர் ஆறு மாசத்துக்குள்ள எம்எல்ஏவாவோ எம்எல்சியாவோ ஆகணும் சட்டம்.
ம். ம்.
அப்ப எம்எல்சின்னு ஒண்ணு இருந்துச்சு.
Okay okay.
இந்த மெஜாரிட்டி திமுக மெம்பர்கள் இருக்கிறதுனால எம்எல்சியா வந்துதான் ஒரு முதலமைச்சரானார்.
ம். திரும்ப போட்டியிடல எந்த
எம்எல்ஏ எம்எல்ஏவே இல்லை, எம்எல்ஏவா இருந்தா தானே மூக்கையாத்தேவர் சபாநாயகரா இருந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாருன்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஓகே ஓகே.
எம்ஜிஆருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சார் மூக்கையாத்தேவர்னு சொன்னா அது செல்லும்.
சொல்லு. ஓகே. ம்.
இது இல்லாம அதுக்கப்புறம் வந்து தென் சென்னை பார்லிமெண்ட் ராஜினாமா பண்ணிட்டு எம்எல்சியா வந்து தான் முதலமைச்சராக அண்ணாதுரை உட்கார்ந்தார்.
ம். பாருங்க.
அந்த இடைத்தேர்தலுக்கு, தென் சென்னை இடைத்தேர்தலுக்கு Murasoli Maran candidate.
Okay okay okay. அப்ப போயிருச்சு கட்சி.
அன்னைக்கே கருணாநிதி கைக்கு போயிருச்சு கட்சி
அண்ணாதுரை உயிரோட இருக்கும் பொழுது.
இருக்கும் போதே.
ம். ம்.
இல்லைன்னா அதை விட வந்து முரசொலி மாறனை விட மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் அன்னைக்கு இருந்தாங்க.
இருந்தாங்க. ம்.
எம்பி அன்னைக்கு அன்னைக்கு கலைஞர் கையில, அன்னைக்கு பொருளாளர், கட்சியினுடைய பொருளாளர் கருணாநிதி, அவர் கைக்கு போயிருச்சு.
ம். ம்.
இந்த இதுகளையெல்லாம் தெரியாம இவங்க பாட்டுக்கு இன்னும் வாயில வந்ததெல்லாம் பேசுறது.
உங்கள் Dinaseval.